வணக்கம் தமிழ் உறவுகளே, இன்னைக்கு நம்ம பிரிடேட்டர் சீரிஸோட ப்ரீக்வல் மூவியா 2022ல வெளியான பிரேன்ற வித்தியாசமான ஏலியன் டைப் படத்தை தான் பார்க்க போறோம். 17ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்த பழங்குடியின மக்களுக்கும் பிரிடேட்டருக்கும் இடையில நடக்கிற சண்டைய ரொம்ப அற்புதமா காட்சிப்படுத்தி காட்டியிருக்கிறாரு இயக்குனர் டென்பர்க்கு. தன்னோட வீரத்துக்கு சமமான உயிர்களை மட்டுமே எதிரியா நினைச்சு அழிக்கிற பிரிடேட்டரை பழங்குடி இனத்தவர்கள் சமாளிச்சாங்களா இல்லையான்னு ரொம்ப விறுவிறுப்பா சொன்ன படத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திட்டு மறக்காம பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுவாங்க. படத்துக்குள்ள போலாம். Welcome to DD Koothu Kottagai. படத்தை ஸ்டார்ட் பண்ணதுமே வட அமெரிக்கால இருக்க கமாஞ்சி பழங்குடி இனத்தை சேர்ந்த நம்ம படத்தோட ஹீரோயின் ஆனாவை தான் காட்டுறாங்க. தூங்கிட்டு இருக்க ஆனாவை அவங்க ஃப்ரெண்டு வந்து பொழுது விடிஞ்சிருச்சுன்னு மிதிச்சு எழுப்பி விட்டு போறாங்க. அந்த ஊரோட வழக்கப்படி ஆண்கள் எல்லாரும் வேட்டைக்கு போவாங்க, பெண்கள் எல்லாரும் தாவர உணவுகளையும் மூலிகை மருந்துகளையும் சேகரிக்கிறது தான் வழக்கம் வச்சிருக்காங்க அந்த கிராமத்துல. ஆனாவும் தன்னோட நாயை கூட்டிக்கிட்டு காட்டுக்குள்ள போய் கிழங்குகளை சேகரிச்சுட்டு மற்ற நேரத்துல மரத்துல கோடாரிய குறி பார்த்து எரிஞ்சு வேட்டையாட பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரத்துல மான் ஒண்ணு அங்க பக்கத்துல மேயிறத பார்த்துட்டு கோடாரிய மானை நோக்கி எறிய தயாராகிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா திடீர்னு வானத்துல ஏதோ சத்தம் கேட்கவும் மானு மிரண்டு ஓட ஆரம்பிக்குது. உடனே ஆனாவும் ஜிம்மியும் மானை துரத்தி பிடிக்க பாக்குறாங்க. அது டிமிக்கி கொடுத்துட்டு எஸ்கேப் ஆயிருது. ஜிம்மி அங்க இருக்க ஒரு டிராப்ல மாட்டிட்டு அழுகைய போடவும் ஆனா அந்த இடத்துக்கு போய் டிராப்ல இருந்து ஜிம்மியை காப்பாத்திட்டு காயத்துக்கு மருந்து போட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரம் வானத்துல மேகத்தை கிழிச்சிட்டு ஏதோ போறத ஆனாவும் ஜிம்மியும் ஒரு மலையில இருந்து பாக்குறாங்க. அப்படியே பட டைட்டில போடுறாங்க. அடுத்த நாள் காலையில அம்புவோட சொல்லி கொடுக்குறான் ஆனாவோட அண்ணன் ஆவனா ஆறுமுகம். வானத்துல மீனை தூக்கிட்டு பறந்து போயிட்டு இருந்த பருந்த அசால்ட்டா அம்ப விட்டு அடிச்சு வித்தக்காரன்னு காட்டுறான் ஆறுமுகம். பருந்து தூக்கிட்டு வந்த மீனை தூக்கிட்டு ஆனா வீட்டுக்கு வர ஆறுமுகம் பருந்தை தூக்கிட்டு வீட்டுக்கு வந்த அவங்க அம்மாட்ட கொடுத்து குழம்ப ரெடி பண்ண சொல்றேன். அதே நேரம் வானத்துல மேகத்தை கிழிச்சிட்டு வந்த ஏலியன் ஷிப்பு ஒரு பிரிடேட்டரை அந்த மலைப்பகுதியில டிராப் பண்ணிட்டு கிளம்பி போயிருது. உடனே அந்த பிரிடேட்டரு யார் கண்ணுக்கும் தெரியாத மாதிரி தன்னை மாத்திக்கிறது. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல ஆனாவும் ஜிம்மியும் மருந்து சேர்த்துட்டு இருக்கும்போது அவங்க கிராமத்தை சேர்ந்த ஆண்கள் எல்லாம் பரபரப்பா எங்கேயோ போறதை பார்த்துட்டு ஆனா என்ன விஷயம்னு கேட்க காட்டுக்குள்ள சிங்கம் ஒண்ணு வந்திருக்கு, அதை வேட்டையாட போறேன்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனாவும் அவங்களுக்கு தெரியாம பின்னாடியே போக அதை அவங்க பார்த்துட்டு தடுக்கவும் கூட வரட்டும்னு ஆறுமுகம் சொல்லவும் விட்டுறாங்க. அதே நேரம் அந்த காட்டோட இன்னொரு பக்கம் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சிருக்கும் பிரிடேட்டரு அதுக்கு சமமான எதிரியை தேடிக்கிட்டு இருக்கு. எறும்பு ஒண்ணு இன்விசிபிளா இருக்க பிரிடேட்டர் மேல ஏற அத எலி ஒண்ணு ஸ்நாக்ஸ் ஆக்குது. அந்த எலிய ஒரு பாம்பு பிரேக்ஃபாஸ்ட் ஆக்குது. அதோட அந்த பாம்பு போகாம பிரிடேட்டரை பதம் பார்க்கலாம்னு சீறிட்டு வர பாம்பு மண்டையிலேயே கத்திய சொருவி கிழிச்சு கதையை முடிச்சு விட்டுருது பிரிடேட்டரு. இன்னொரு பக்கம் சிங்கத்தை தேடி காட்டுக்குள்ள போன டீம்ல ஒருத்தனுக்கு சிங்கம் கையெழுத்து போட்டு விட்டு போயிருக்கு. அவனோட காயத்துக்கெல்லாம் மருந்தை போட்டு ஒரு ஸ்ட்ரக்சரை ரெடி பண்ணி அவனை தூக்கிட்டு கிராமத்தை நோக்கி தீப்பந்தத்தை புடிச்சிட்டு கிளம்புறாங்க மத்த எல்லாரும்.
அப்படி போயிட்டு இருக்கும்போது இடையில பிரிடேட்டர் தோலை உரிச்சிட்டு கொண்டு போட்ட அந்த பாம்பை ஆனா பாக்குறா. உடனே எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த இதை காட்டுறா. இது கண்டிப்பா சிங்கம் பண்ணதே இல்ல, கரடியா இருக்குமோன்னு ஆனா சொல்றத யாருமே நம்ப மாட்டாங்க. இன்னைக்கு இந்த சிங்கத்தை கொல்லாம விடக்கூடாதுன்னு அங்கேயே ஒரு மரத்துல ஏறி தங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனாவும் இன்னொருத்தனை மட்டும் மரத்துல இருந்துட்டு சிங்கம் வருதான்னு பாத்துட்டு இருக்காங்க. அப்ப அந்த சிங்கம் பாஞ்சு வந்து அவனை தூக்கிட்டு போயிருது. அதோட அவனை கொன்னுட்டு மறுபடியும் மரத்து மேல ஏறி ஆனாவை கொல்ல வர ஆனா மரத்துல இருந்து தவறி விழுந்து அப்படியே மயங்கிடுறா. அப்படியே மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சா அவ வீட்டுல படுத்திருக்கா. அவங்க அம்மா கஷாயம் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆறுமுகம் அந்த மலை சிங்கத்தோட தலையை வெட்டி அதோட கதையை முடிச்சு தன்னோட வீரத்தை அந்த குழுல நிரூபிக்கவும் ஆனாவோட அண்ணன் ஆறுமுகத்தை அந்த குழுவோட தலைவரா அறிவிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில வழக்கம் போல அந்த கிராமத்தை சேர்ந்த எல்லா பெண்களும் உணவு சேகரிக்க கிழக்கு நோக்கி கிளம்புறாங்க. ஆனா மட்டும் மேற்கால ஜிம்மியை கூட்டிட்டு காட்டுக்குள்ள போறா. அங்க ஒரு இடத்துல பிரிடேட்டரோட காலடி தடம் இருக்கிறத பார்த்துட்டு ஒரு குச்சியை வச்சு அளந்து பாக்குறா. என்னடா இது இவ்வளவு பெரிய காலடி தடமா இருக்கு, என்ன விலங்கா இருக்குன்னு எனக்கு தெரியலையேன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறா. அதே நேரம் இன்னொரு பக்கம் புல்லு மெஞ்சிட்டு இருக்க முயலை ஒரு ஓநாய் ஒண்ணு வேட்டையாட போறத பிரிடேட்டரு அந்த உயிரினத்தோட பாடி ஹீட்டை வச்சு வாட்ச் பண்ணிட்டு இருக்கு. முயலை விரட்டி போய் கவ்வி பிடிச்ச ஓநாய்க்கு ஒரு குத்து விழுகுது. கடுப்பான ஓநாயி குத்து விட்ட பிரிடேட்டர் கூட சண்டைக்கு போக அது சிம்பிளா ஒரு குத்தலை போட்டு ஓநாயோட மண்டைய தனியா கலட்டி எடுத்துட்டு கிளம்பிருது அந்த பிரிடேட்டரு. இன்னொரு பக்கம் பிரிடேட்டரை தேடிட்டு கிளம்புன ஆனாவும் ஜிம்மியும் முயல்களை வேட்டையாடி நைட்டு அதையே சுட்டு சாப்பிட்டுட்டு மறுநாள் காடு மலைன்னு பிரிடேட்டரை தேடி கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் மலையில உள்ள குகையில வெட்டி எடுத்துட்டு வந்த ஓநாயோட தலைய நெருப்புல வாட்டி மண்டவோட எடுத்து தன்னோட கலெக்ஷன் லிஸ்ட்ல வச்சுக்குது இந்த பிரிடேட்டரு. அப்படியே பிரிடேட்டரை தேடி வந்த ஆனா ஒரு சமவெளி நிறைய மாடுகளை தோலை உரிச்சு கொல்லப்பட்டு கிடக்கிறத பாக்குறா. யாரா அந்த மோசமான வேலையை பார்த்ததுன்னு பார்த்துட்டு அப்படியே தடயங்களை ஃபாலோ பண்ணி ஆனா போய்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராம அங்க இருக்க ஒரு புதகுழியில மாட்டிடுறா ஆனா. அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு கயிறோட கையில கட்டியிருந்த கோடாரிய அங்க இருக்க மரக்கட்டை மேல தூக்கி வீசி அந்த கயிறை பிடிச்சு ஒரு வழியா அந்த புதக்குழியில இருந்து தப்பிச்சு வெளியில வந்துடுறா ஆனா. அந்த நேரம் ஜிம்மி காட்டுல இருந்து ஒரு எலியை வேட்டையாடி ஆனாக்கு கொண்டு வருது. அப்ப பக்கத்துல ஏதோ ஒரு உருமல் சத்தம் வரவும் ஒரு மேட்டுல ஏறி என்னன்னு ரெண்டு பேரும் பாக்குறாங்க. அங்க கரடி ஒண்ணு மானை வேட்டையாடி தின்னுட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து காத்து அடிக்கவும் மனித வாசனைய கரடி பார்த்துட்டு ஆனாவ கடிக்க வருது. உடனே அம்பு எடுத்து கரடியை கொல்லலான்னு பார்த்தா ஆத்தாடி எத்தாத்தண்டி அப்படின்னு பயந்த அம்பு அப்படியே அந்து போயிருது. அப்படியே மேட்டுல ஏறி போய் ஆனாவ கரடி கடிக்க வரவும் ஜிம்மி கரடியை டைவர்ட் பண்ணி வேற பக்கமா கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் ஆனா இருக்க பக்கமே ஓடி வருது. கரடியும் விடாம பின்னாடியே விரட்டிட்டு வர ஆனா தண்ணிக்குள்ள முங்கி போய் மரத்தோட வேருக்குள்ள நல்லா ஒளிஞ்சுக்கிறா. கரடியும் ஆனாவை கடிக்க ட்ரை பண்ணிட்டு போய் தொலைன்னு விட்டுட்டு அங்கிருந்து கிளம்புது. அந்த நேரம் பிரிடேட்டர் அங்க வந்து கரடி கூட சண்டைக்கு தயாராகுது. இத பார்த்த ஆனா முழிக்கிறா, கரடி கூட சண்டை போடுறது என்னன்னு தெரியாம. கரடி பிரிடேட்டரை கடிச்சு பிச்சுட்டு நம்ம தான் வின்னுன்னு கரடி கிளம்ப ஆரம்பிக்குது. காயம்பட்ட பிரிடேட்டர் தண்ணிக்குள்ள இருந்து திடீர்னு எந்திரிச்சு நிக்கவும், பாரா இன்னும் நீ சாகலையான்னு கரடி கடிக்க வர பிரிடேட்டர் கைய மடக்கிட்டு கரடி மண்டையிலே நங்குன்னு ஒரு அடியை போடவும் அது அப்படியே செத்து ஆனா பக்கத்திலே போய் விழுகுது. செத்த கரடிய அப்படியே தலைக்கு மேல பிரிடேட்டர் தூக்கவும் கரடியோட ரத்தம் பட்டு பிரிடேட்டரோட உருவம் தெளிவா தெரியறத பார்த்துட்டு மிரண்டு போன ஆனா போடுறா சும்மிங்கன்னு ஆத்துலயே நீச்சலை போட்டு பிரிடேட்டர் இருந்து தப்பிச்சு காட்டு பக்கம் போயிடுறா. அங்க ஆனாவோட கிராமத்தை சேர்ந்த 4 பேரு வேட்டையாடிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போன ஆனா பிரிடேட்டரை பத்தி தகவலை சொல்லவும் அதை அவங்க நம்பாம உன்னை யார் காட்டுக்குள்ள தனியா வேட்டைக்கு வர சொன்னான்னு சொல்லி ஆனாவை அடிச்சு கயிறை வச்சு கட்டி போட்டுறாங்க. 4 பேர்ல ஒருத்தனை மட்டும் கிராமத்துக்கு தகவல் சொல்ல போக சொல்லிட்டு 3 பேர் மட்டும் ஆனா கூட இருக்கிறாங்க. அப்ப பிரிடேட்டர் அங்க வந்து சவுண்ட கொடுக்க ஆரம்பிக்குது. சத்தம் வந்த இடத்த நோக்கி ஒருத்தன் அம்பு விட ஒரு சின்ன விலங்கு ஒண்ணு அடிபட்டு செத்து விழுகுது. அந்த விலங்கு ஒருத்தன் கையில எடுத்துட்டு ஆனாவை கிண்டல் அடிக்கிறான், நீ சொன்ன பெரிய விலங்க கொன்னுட்டேன்னு. அந்த நேரம் பார்த்து அவன் உடம்புல லேசர் லைட் வந்து விழுகுது. இது வரைக்கும் லைட்டே பார்க்காத 3 பேரும் ஆச்சரியமா அந்த லைட்டை பார்த்துக்கிட்டு இருக்க 3 லேசர் புள்ளியும் விழுந்த இடத்துல 3 அம்பு வந்து சொருகுது. உடனே மத்த 2 பேரும் ஈட்டியையும் அம்பையும் எடுத்துட்டு அம்பு விட்டது யாருன்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஆனா கயிறு அவுத்து விடுங்கடான்னு சொன்னாலும் அவங்க கேட்காம பேசாம அங்கேயே இரு, நாங்க 2 பேரும் அந்த எதிரியை பாத்துக்கிறோம்னு கண்ணுக்கு தெரியாத பிரிடேட்டரை தேடுறானுங்க சண்டைக்கு. திடீர்னு செத்து கீழே கிடந்தவன் மேல குத்தி இருந்த 3 அம்பையும் பிரிடேட்டர் வந்து புடுங்க ஆரம்பிக்குது. அதை கவனிச்சுட்டு ஒருத்தன் அது மேலே அம்ப விடுறான். கடுப்புல அதோட உருவத்தை காட்டிட்டு ஒரு உருமலை போட ஆரம்பிக்குது. உடனே 2 பேரும் பிரிடேட்டர் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கேப்ல ஆனா கையில கட்டியிருந்த கயிறை கட் பண்ண பாக்குறா. அதுக்குள்ள அங்க ஒருத்தனோட கைய தனியா வெட்டிட்டு அவன் தலைய தனியா கலட்டி கலெக்ஷன் லிஸ்ட்ல சேர்த்துருது பிரிடேட்டர். அதை பார்த்து கடுப்பான இன்னொருத்தன் ஈட்டி எடுத்துட்டு தாவி வந்து பிரிடேட்டரோட காலிலேயே அரைஞ்சு விட்டுறான். ஆனா கையில கட்டின கயிறை கட் பண்ணிட்டு சண்டைக்கு போலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது காலில் குத்தி இருந்த ஈட்டியை புடுங்கிட்டு குத்துனவனை மரத்தோட ஆணி அரைஞ்சு முடிச்சு விட்டுருது இந்த பிரிடேட்டரு. ஆனா அங்கிருந்து தப்பிச்சு புல்வெளிக்குள்ள ஓட திடீர்னு புல்லுக்குள்ள இருந்து ஒருத்தன் ஆனாவை இழுத்து உள்ள உட்கார வச்சிடறான். பின்னாடி பிரிடேட்டர் இவங்களை தேடிட்டு வருது. ஒளிஞ்சிட்டா அதுக்கு தெரியாதுன்னு இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்க, ஆனா அது பாடி டெம்பரேச்சரை வச்சு ஒளிஞ்சிருக்க 2 பேரையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருது.
ஆனா கூட இருந்தவன் அம்ப வச்சு பிரிடேட்டரை எய்ம் பண்ண, ஆனா அதுக்கு முன்னாடியே இவனோட நெத்தியில எய்ம் பண்ணி இருக்கிறத ஆனா பார்த்துட்டு பிரிடேட்டர் விட்டுற அம்புல இருந்து அவனை காப்பாத்திடுறா. உடனே ரெண்டு பேரும் எந்திரிச்சு புல்லுக்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாங்க. பிரிடேட்டர் வேகமா விரட்டி வந்து அவனை புடிச்சு அவனோட ரத்தத்தை புல்லுக்கு தெளிச்சு விட்டுருது. அப்படியே முன்னால ஓடிட்டு இருக்க ஆனாவையும் கொல்ல விரட்டிட்டு போகுது. ஆனா புல்வெளியில இருந்து காட்டுக்குள்ள நுழையும் போது அங்க விலங்குகளை பிடிக்க வச்சிருந்த டிராப்ல கால் மாட்டி அங்கேயே விழுந்துடுறா. அந்த டிராப்ல இருந்து காலை எடுக்க ஆனா ட்ரை பண்ணிட்டு இருக்க அதுக்குள்ள பிரிடேட்டர் அங்க வந்து அந்த டிராப்போட இருக்க சங்கிலியை பிடிச்சு ஆனாவை இழுக்க பாக்குது. அப்படியே வேணாம்னு சங்கிலியை கீழே போட்டுட்டு மறைஞ்சிருது. என்னடான்னு பார்த்தா அந்த டிராப் அங்க செட் பண்ணி வச்சிருந்த பிரெஞ்சு வேட்டைக்காரங்க நிறைய பேரு துப்பாக்கியோட அங்க வந்துடுறாங்க. அதுல ஒருத்தன் ஆனாக்கு தலையிலேயே ஒரு அடியை போட்டு அவங்க இருக்க இடத்துக்கு தூக்கிட்டு போய் கூண்டுல அடைச்சு வச்சிடறாங்க. இந்த டீம் தான் சமவெளியில மாட்டை ஃபுல்லா கொண்டு தோலை உரிச்சு எடுத்திருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம ஜிம்மியையும் புடிச்சு வச்சிருக்கானுங்க. இன்னொரு கூண்டுல பார்த்தா ஆனாவோட அண்ணன் ஆறுமுகத்தை அடைச்சு வச்சிருக்கானுங்க. ஆறுமுகத்தோட நெஞ்சில ஒரு கீரலை போட்டு ஆனாவையும் ஆறுமுகத்தையும் ஒரு மரத்துல போய் கட்டி வச்சிடறாங்க. இவங்களோட ரத்த வாடைக்கு வர விலங்குகளை வேட்டையாடலாம்னு இவங்க ரெண்டு பேர்த்தையும் மரத்துல கட்டி வச்சுட்டு கொஞ்சம் தூரமா இருந்துட்டு பைனாகுலரை வச்சு ஏதும் விலங்கு வருதான்னு ரெண்டு பிரெஞ்சு வேட்டைக்காரங்க பாத்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பின்னாடி 4 குதிரையில 4 பேரும் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா பின்னாடி இருந்த 4 குதிரை மட்டும் ஆளே இல்லாம போறத பார்த்துட்டு ரெண்டு பேரும் திரும்பி பாக்குறாங்க. பார்த்தா குதிரையில இருந்த 4 பேரும் செத்து கிடக்குறானுங்க. பிரிடேட்டர் 4 பேர் கதையை முடிச்சுட்டு மீத இருந்த 2 பேரையும் கொன்னுட்டு ஆனாவும் ஆறுமுகமும் இருக்கிற இடத்துக்கு அவங்கள கொல்ல கிட்ட போகுது. அப்ப விலங்குகளை பிடிக்க வச்சிருந்த டிராப்ல பிரிடேட்டரோட காலு சிக்கிருது. உடனே தரையில பதுங்கு குழிக்கல ஒளிஞ்சிருந்த பிரெஞ்சு வேட்டைக்காரங்க 4 பேரு புடிச்சிட்டோம்னு ஜாலியாகி ஒரு வலையை வீசி பிரிடேட்டரை பிடிக்க கிட்ட வர ஒருத்தனை மண்டையிலேயே சொருகி தூக்கி இன்னொருத்தன் மேலேயே போட்டு 2 பேரையும் குத்தி கதையை முடிச்சு விட்டுருது. மூணாவது ஆளுக்கு இரும்பு வலையை வீசி அவனை இறுக்கி சின்ன சின்ன பீஸா போட்டு விட்டுருது. காலில் மாட்டிருந்த டிராப்பை வச்சு நாலாவது ஆளையும் பரலோகம் அனுப்பி விட்டுருது இந்த பிரிடேட்டரு. பிரெஞ்சு படையில மீத இருந்த ஒரு 3 பேரு துப்பாக்கி எடுத்துட்டு வந்து பிரிடேட்டரை சுட அது இரும்பு விசிறிய வச்சு குண்டை தடுத்துட்டு அப்படியே அவங்கள கொடூரமா கைமா பண்ண ஆரம்பிக்குது. இன்னொரு பக்கம் ஆனாவும் ஆறுமுகமும் கையில கட்டியிருந்த கயிறை கட் பண்ணிட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. பிரிடேட்டரு டைம் பாம்பை செட் பண்ணி அங்க இருந்த பிரெஞ்சு வேட்டைக்காரங்களை சாம்பலாக்கி விட்டுருது. ஆனா அங்கிருந்து தப்பிச்சு பிரெஞ்சு வேட்டைக்காரங்க தங்கி இருந்த இடத்துக்கு வந்து அவங்க புடிச்சு வச்சிருந்த ஜிம்மியை காப்பாத்த ட்ரை பண்றா. அப்ப ஒருத்தன் ஜிம்மியை கொல்ல கத்தி எடுத்துட்டு வர ஆனா உள்ள புகுந்து அங்க இருந்த எல்லாருக்கும் கத்திய வச்சு கதகளி ஆட கத்து கொடுக்குறா. எல்லார் கதையும் முடிச்சு விட்டுட்டு ஜிம்மியை காப்பாத்தி அங்கிருந்து அனுப்பி விட்டுறா. ஆனா இன்னொரு பக்கம் காயம்பட்ட பிரிடேட்டரு மருந்தை போட்டு அதோட காயத்தை எல்லாம் குணமாக்க ஆரம்பிக்குது.
ஆனா அந்த பிரெஞ்சுக்காரவங்க டென்ட்ல இருந்து கிளம்ப போகும்போது பிரிடேட்டர் இருந்து தப்பிச்சு ஒத்த காலோட வந்த ஒரு பிரெஞ்சுக்காரன் துப்பாக்கிய ஆனாக்கு பரிசா கொடுத்துட்டு காயத்துக்கு மருந்து வாங்கி சாப்பிடுறான். அந்த நேரம் பார்த்து பிரிடேட்டர் அங்க வந்துருது. ஆனா ஒரு மரத்துக்கு பின்னால போய் ஒளிஞ்சுக்கிறா. ஒத்த காலை ஆனாட்ட மருந்து வாங்கி சாப்பிடவும் அவன் உடம்புல டெம்பரேச்சர் லோவா காட்டுது. அதனால அவன் செத்துட்டான்னு பிரிடேட்டர் நினைச்சுக்கிறது. அப்ப பிரிடேட்டர் அவன் கால்ல தெரியாம மிதிக்கவும் வழியில ஆணு கத்திட்டே எந்திரிச்சு நான் உயிரோட இருக்கேன்னு பிரிடேட்டருக்கு அலர்ட் பண்ணவும் அது கத்திய வச்சு அவன் நெஞ்சிலேயே குத்தி டெட் பாடியாவே இருந்து முடிச்சு விட்டுருது. அந்த நேரம் பார்த்து ஜிம்மி பிரிடேட்டரை பார்த்து குலைச்சுக்கிட்டே ஒடியார பிரிடேட்டர் ஜிம்மியை குறி வச்சு அம்ப விட பாக்குது. அந்த நேரம் ஆறுமுகம் குதிரையில அங்க வந்து டார்கெட்டை பிக்ஸ் பண்ற வெள்ளை மண்டை ஓட்டு ஹெல்மெட்டை ஒரு அடியை போட்டு கழட்டி விட்டுறான். கீழே விழுந்த அந்த ஹெல்மெட்டு அது லொகேட் பண்ற இடத்துலதான் பிரிடேட்டர் விடுற அம்பு ஃபுல்லா போய் குத்துது. இத ஆனா கவனிச்சிடுறா. ஆறுமுகம் குதிரையிலேயே பிரிடேட்டரை சுத்தி சுத்தி வர ஆனா துப்பாக்கியை லோட் பண்ணிட்டு பிரிடேட்டரை நோக்கி சுட பார்த்தா துப்பாக்கி சுட மாட்டேங்குது. அந்த பிரிடேட்டர் டார்கெட் பிக்ஸ் பண்ற வெள்ளை மண்டை ஓட்ட தலையில மாட்டிடுது. ஆறுமுகம் குதிரையில இருந்து ஒரு ஜம்பிங்க போட்டு பெரிய கடப்பாறைய பிரிடேட்டர் முதுகுலயே சொருகி விட்டுறான். கடப்பாறையை புடுங்கிட்டு ஆறுமுகத்தோட ஆக்ரோஷமா சண்டை போட ஆரம்பிக்குது. ஆறுமுகம் அட்டகாசமா சண்டையை போட்டு பிரிடேட்டரைய திணற அடிக்கிறான். உடனே அது சமாளிக்க முடியாம இன்விசிபிள் மோடுக்கு மாறி ஆறுமுகத்தோட முதுகுலயே குத்தி தூக்கிடுது. தன்னோட உயிரை கொடுத்து ஆனாவை அங்கிருந்து தப்பிச்சு போக வைக்கிறான் ஆறுமுகம். அந்த இடத்துல இருந்து தப்பிச்ச ஆனா அங்க ஓடிக்கிட்டு இருக்க ஆத்துல கையில இருக்க ரத்தத்தை எல்லாம் கழுவிட்டு அப்படியே பாறையில சாஞ்சு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்க ஆரம்பிக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஜிம்மி சவுண்ட கொடுத்து ஆனாவை எழுப்பிவிடுது. கண்ணை முழிச்சு என்னன்னு பார்த்தா ஆத்துக்கு அந்த பக்கம் பிரெஞ்சு வேட்டைக்கார தலைவன் இருக்கத ஆனா பாக்குறா. இவன் தான் ஆனாவையும் ஆறுமுகத்தையும் மரத்துல கட்டி போட்டு பிரிடேட்டரை பிடிக்க ட்ரை பண்ணவன். உடனே ஆனா துப்பாக்கி எடுத்து அவனை கொல்லலான்னு பார்த்துட்டு இவனை இப்படி கொல்லக்கூடாதுன்னு அவன் பக்கத்துல போய் மண்டையிலேயே ஒரு அடியை போட்டு அவனை ஒரு டிராப்பா செட் பண்ணி வச்சிடுறான் ஆனா. அவனோட ஒரு காலை வெட்டி பிரிடேட்டரை அங்க வர வச்சுட்டு ஆனா அந்த மருத்துவ பூவை சாப்பிடவும் பிரிடேட்டரோட கண்ணுக்கு தெரியாத மாதிரி உடம்புல ஹீட்டு குறைஞ்சிருது. அங்க வந்த பிரிடேட்டரு பிரெஞ்சுக்காரனை ரெண்டா வெட்டி போட்டுருது. அந்த நேரம் பிரிடேட்டர் பின்னாடி துப்பாக்கியோட இருந்த ஆனா அதோட மண்டையிலே சுட்டு வெள்ளை மண்டை ஓட்டை கலட்டி விட்டுறா. கீழே விழுந்த அந்த மண்டை ஓட்டை எடுத்துட்டு பிரிடேட்டருக்கு டிராப் செட் பண்ண அங்கிருந்து தப்பிச்சு ஓடிடுறா ஆனா. கடுப்பாகி போன பிரிடேட்டரு அங்க கீழே சிந்தி இருக்க ரத்தத்தை ஃபாலோ பண்ணி ஆனாவை தேடி வர மரத்துல இருந்து ஆனா பிரிடேட்டர் மேலேயே குதிச்சு கோடாரிய வச்சு நல்லா கொதறி விட்டுறா. டார்கெட் செட் பண்ற அந்த வெள்ளை ஹெல்மெட் இல்லாம குருட்டாம்போக்குல ஆனா கூட சண்டை போடுது பிரிடேட்டரு. ஆனாவை குத்துறதுக்கு தாவி வந்து மரத்திலே கத்தியை சொருவிட்டு நிக்க அந்த கைய தனியா மரத்தோட வெட்டி விட்டுறா ஆனா.
அப்படியே ஒத்த கையோட ஆனாவை கொல்ல வருது பிரிடேட்டர். அந்த நேரம் ஜிம்மி கயிறோட இருக்க கோடாரி எடுத்துட்டு ஆனாட்ட ஓடி வர அந்த கயிறை வச்சு பிரிடேட்டரோட காலிலேயே ஒரு பின்னலை போட்டு அப்படியே கழுத்தோட சேர்த்து கயிறை சுத்தி புதகுழிக்குள்ள தள்ளி விட்டுறா ஆனா. அவ்வளவுதான், சகதியில சமாதி ஆயிருச்சுன்னு ஆனா பாத்துட்டு இருக்கும்போது சகதியிலிருந்து வெளியே வந்த பிரிடேட்டர் ஆனாவை நோக்கி அம்ப விட ஆனா ஏற்கனவே வெள்ளை மண்டை ஓட்ட புதகுழியை நோக்கி பாயிண்ட் பண்ணி வச்சிருக்கவன் பிரிடேட்டர் விட்டுற அம்பு ஒரு ரவுண்டு சுத்திட்டு வந்து பிரிடேட்டரோட மண்டையிலேயே பாஞ்சு மொத்தமா முடிச்சு விட்டுருது. அப்படியே அந்த பிரிடேட்டரோட தலையை வெட்டி எடுத்துட்டு அவங்க கிராமத்துக்கு வந்து அவங்க அப்பா அம்மா காலடியிலேயே அதோட மண்டையை தூக்கி போட்டு தான் ஒரு வீராங்கனைன்னு நிரூபிக்கிறா. ஊர் தலைவர் பதவிய ஆனாக்கு கொடுத்து மரியாதையை கொடுக்குறாங்க எல்லாரும். அப்படியே எல்லாரும் கூட்டமா குலவையை போட்டு படத்தையும் முடிச்சு விட்டுறாங்க. படம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த பயணத்தில். இவன் உங்கள் யாரோ.